ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் NANTHA LOFT பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக பிகினர்ஸ்லாம் புறா வளர்க்குறவங்க வந்து எப்படிலாம் புறாவை பார்த்தலாம், எப்படிலாம் வளர்த்தா வீட்டு தங்கும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டு வந்துடலாம்.
கேள்விப்பட்டேன், நீ கொஞ்சம் திமிர் பிடிச்சவன்னு.
கொஞ்சம் திமிரு பிடிச்சானா? ஏய், எவனோ உன்ட்ட தப்பா சொல்லியிருக்கான். நான் ரொம்ப திமிரு பிடிச்சவன்.
ஸோ புறாவுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னென்னா, ப்ராப்பரான கேஜி தான். அந்த கேஜில் வந்து பூனை, நாய், எலி போகாத அளவுக்கு நீங்கள் அருமையாக கேஜ் செட்டப் பண்ணியிருந்தாலே கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்டை ஃபாஸ்ட்டாகவே பழகிடும். ஸோ அப்புறம் வந்து புறா வந்து நீங்கள் ஒரு பேர் ரெண்டு பேர்லாம் வாங்காதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3, 4, 5 பேர் வாங்கிங்க. ஏன்னா நமக்கு பேட்டை வந்து புறா வந்து 5 பேர்னால் 10 புறா இருக்கும். அதில் ஒரு 2 3 பேர் மட்டும் முட்டை போடுற பேராக வாங்கிங்க. மீதி வந்து 6 பேராக வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்னும் பழைய பெரிய புறாக்களை பார்த்து சின்ன புறாக்கள் பண்ணி இங்கே அவ்வளோ சீக்கிரத்தில் தங்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் புறாக்கு வந்து வாட்டர் ஃபுட்டுலாம் கரெக்டாக மார்னிங் ஈவினிங் ஸோ காலையிலையும் பொழுதுக்கும் மறக்காமல் தண்ணியை மாற்றிடணும். ஸோ 1 மந்த்துக்கு அப்புறம் புறா கண்டிப்பாக வீட்டை பழகிடும். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கனாலே புறா கோவ ஆரம்பிச்சிடும், மேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் எக்கு விட்டோன்னே நம்ம புறாவோட ரெக்கை கழட்டி விட்டுற வேண்டியது தான். புறாவோட ரெக்கை கழட்டி விட்டுட்டு நம்ம வங்குன்னு ஒன்று வச்சுருப்போம் புறாக்களுக்கு. அது வந்து போகிற அளவு நம்ம ஒரு 1 வீக் வந்து நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா புறா வந்து சூப்பராகவே அல்டிமேட்டாக பழகிடும். இது வந்து புதுசாக புறா வளர்க்குற பிகினர்ஸுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ அப்புறமா புறாக்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு அதுங்களுக்கு ஃபுட் போட்டு அதுங்க கூட ஒரு மணி நேரம் அந்த மாதிரி நீங்கள் உக்காஞ்சி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ நண்பா, அந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.